வணக்கம். அன்பே மொழி. சித்தர்கள் அவர்களுடைய அறக்கருத்துக்களை, நல்ல நெறிகளை பல்வேறு விதமான வடிவங்களில் பதிவு செய்துள்ளனர். பாடல்களாக, உரைநடையாக, வாழ்க்கை நடைமுறையாக என பல்வேறு விதங்களில் அவர்களுடைய பதிவுகளை பார்க்க முடிகின்றது. அதில் மிகவும் எளிமையாக, அதாவது கிராமத்து மக்கள், நாட்டார் மக்கள் வாழ்வியலில் உள்ள வழக்குகளை, அந்த மெட்டுக்களை, பாடலில் உள்ள மெட்டுக்களை எடுத்து பாடல்களாக பாடிய சித்தர்களில் 3 பேர் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். அதில் குதம்பை சித்தர், சித்தர் சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர். இந்த மூவரின் பாடல்கள் மக்கள் மனதில் நாட்டுப்புற வழக்கில் ஆழமாக பதிந்துள்ளன. அதனால் அவர்களுடைய கருத்துக்களும் மிக எளியவர்களும் படிக்காதவர்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துள்ள அந்த பாடல்கள் மிக மிக வலிமையானவை. ஏனென்றால் பல்வேறு முக்கியமான கருத்துக்களை சூட்சுமமாக பாடல்களில் மறைத்து வைத்து பல்வேறு விதமான சித்தர்கள் எழுதியிருக்கின்றனர். அவர்களுக்குள் இந்த மூவர்களின் பாடல்கள் மக்களுக்கு மிக நெருங்கிய வாழ்வியலோடு தொடர்புடையபடியால் அந்த பாடல்கள் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகின்றன. நன்றி.